ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு தாலி யார் திருடுனா அப்படின்னு மைதிலி கண்டுபிடிச்சி கையும் களவுமா ரம்யாவை பிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மீனாட்சி எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, போன மீனாட்சி காணாமேன்னு சொல்லிட்டு அபிராமி மைதிலி போய் பார்த்துட்டு வர சொல்றாங்க. மைதிலி போறாங்க. என்ன மீனாட்சி அங்க லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன தாலி எடுத்துட்டு வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அட ஏன் மைதிலி நீ வேற பேசிட்டு இருக்க, தாலியை காணோம் மைதிலி. என்ன மீனாட்சி சொல்லிட்டு இருக்க? ஆமா மைதிலி, தாலியை காணோம், என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல, இரு நான் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் ஃபுல்லா தேடுறாங்க. ரெண்டு பேரும் ஃபுல்லா தேடிட்டு என்ன இப்ப பண்றதுன்னே தெரியலையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தாலியை எடுத்து ஒளிச்சு வச்ச ரம்யாக்கு மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். நீங்க என்னதான் தேடினாலும் தாலி கிடைக்க போறதுல, அது என்கிட்ட இருக்கு, எப்படி உங்க கையில தாலி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முகூர்த்த நேரம் இன்னும் 5 நிமிஷம் தாமா இருக்கு, நீங்க சீக்கிரம் தாலியை கொண்டு வர சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதை கொண்டு வர சொல்றேன் புரோகிதரை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அபிராம ஐயோ அத்தை கூப்பிடுறாங்க, என்ன பண்றது, பேசாம உண்மையை சொல்லிடலாம் மைதிலி வா அப்படின்னு சொல்லி கீழே கூட்டிட்டு வர்றாங்க. அத்தை உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், அதெல்லாம் அப்புறம் சொல்லாமா, இங்க பாரு தாலி கட்டுறதுக்கு லேட்டாச்சு, முகூர்த்த நேரம் முடிய போகுது, சீக்கிரம் தாலியை கொடு. அத்தை அதுதான் அத்தை தாலியை காணோம் அத்தை. என்ன மீனாட்சி சொல்லிட்டு இருக்க, தாலியை காணோமா? ஆமா அத்தை, நாங்களும் ஃபுல்லா தேடி பார்த்தோம் அத்தை, அங்க காணோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா தெரியாம எங்கேயாச்சும் வச்சுட்டியா தீபா வேற பக்கம்? அத்தை இல்லையே அத்தை, அந்த கபோர்ட்ல தான் அத்தை வச்சிருந்தேன், இருங்க நான் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. சரி நானும் வர்றேன்னு சொல்லி தீபா, மைதிலி, அபிராமி, மீனாட்சி இவங்க எல்லாரும் போய் அந்த ரூமுக்கு போறாங்க. போனோடனே அந்த வார்ட்ரோப்ல அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மீனாட்சி அந்த தாலி இருக்கிற பாக்ஸ் இருக்குல்ல அதை எடுத்தாங்களா, அதே பாக்ஸ் எடுத்து பாக்குறாங்க. அத்தை இதுலதான் அத்தை நான் வச்சிருந்தேன், எங்க போச்சுன்னு தெரியலையே அத்தை அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க. உடனே அபிராமி பக்கத்துல இருக்கிற இடத்துல எல்லாம் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. அத்தை அங்கெல்லாம் நாங்க தேடிட்டோம் அத்தா அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. இருந்தாலும் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, ஆனா அங்க எதுவுமே இல்ல. எங்க போயிடுச்சு தாலி அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இங்க இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு ஐயர் வேற சொல்றாரு. ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா, நான் தாலி எடுத்துட்டு இப்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தீபாவோட அப்பாவும் சொல்றாங்க. இதுல வேற ஜானகி இந்த ஜோசியர் சொன்னாங்கல்ல அதை வேற நினைச்சிட்டு இருக்காங்க. ஜோசியர் சொன்ன மாதிரியே இங்க நடக்குது, என்ன பண்றது, எங்க என்னங்க இது ஜோசியர் சொன்ன மாதிரியே நடக்குது. அட நீ வேற ஏன் ஜானகி இப்படி பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னு புரோகிதர் சொல்றாரு. வேற வழி இல்லாம அபிராமி அவங்க எல்லாம் கீழே வந்து இப்படி தாலியை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. ஐயர் உடனே எழுந்திரிச்சு சொல்றாரு, அம்மா நீங்க இனி தாலியை கொண்டு வந்து கொடுத்தாலும் தாலி கட்ட முடியாது, ஏன்னா முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல தாலியை கட்டணும்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒத்து வராது, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல நாள் குறிச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து போயிடுறாரு புரோகிதர். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போச்சு தாலி அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன்ல இருக்காங்க எல்லாருமே. ஜானகி சொல்றாங்க, பாருங்க ஜோசியர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தர்மலிங்கம் சொல்றாரு, ஆமா ஜானகி, நீ சொன்னது கரெக்டு தான். நான் வந்து இது கடவுள் எப்படி காப்பாத்திருவாருன்னு நினைச்சேன், ஆனா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. தீபா சொல்றாங்க, எப்படி தானா போச்சுன்னு தெரியல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மைதிலிக்கு எந்த வித டவுட்டுமே இல்லை. இதை யாரு திருடுனதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. யாரு யாரு அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. இங்க இருக்கவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை காமிக்கிறாங்க. பார்த்தா நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ஐயோ நான் எடுத்ததை கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பதறி போயிருக்காங்க ரம்யா. ஆனா அதை வெளியே காமிச்சிக்கவே இல்லை. தீபா நினைச்சிட்டு இருக்காங்க, ஐயோ இந்த அன்னைக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் அம்மு மேலேயே குறை சொல்லறதுதான் உங்க வேலையா போச்சு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. நேரா மைதிலி போய் ரம்யாவோட ஹேண்ட் பேக்கை புடுங்கி அதுக்குள்ள இருந்து தாலி எடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் ஆயிருது. மைதிலி சொல்றாங்க, அம்மா நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே என் பொண்ணு மாதிரி என் பொண்ணு மாதிரின்னு, பாருங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு அப்படின்னு சொல்றாங்க. தீபாவுக்கே பயங்கர ஷாக். நேரா வர்றாங்க தீபா. அந்த தாலியை வாங்கிட்டு, என்ன அம்மு இப்படி பண்ணிட்ட, உன்னை எவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருந்தேன், உன் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன், அதை எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல தவிடு பொடி ஆக்கிட்டியாமோ, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சும் கூட பாக்கலாமோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. ரம்யா கையும் களவுமா மாட்டிட்டாங்க. அவ்வளவுதான், அவங்களோட சாயம் விலக போகுது அப்படின்னு நினைச்சா கடைசியில வேற ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க ரம்யா. இது எல்லாமே உனக்கு தான் தீபா, நான் பண்ணேன், உனக்காக தான் பண்ணேன். எனக்காகவா? என்ன சொல்லிட்டு இருக்காமோ? ஆமா தீபா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிதான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஷாக்கா இருக்கு. இவ என்ன லூசுத்தனமா வளரிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போதே, நீ மீனாட்சி கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. மீனாட்சி கிட்ட பேசிட்டு இருந்தாங்கல்ல, பந்தக்கால் நட்டு பத்திரிக்கை அடிச்சு இதெல்லாம் பண்ணணும், ஆனா அத்தா விரும்புறாங்க இப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க பாருங்க. அதை நினைச்சு பாக்குறாங்க தீபாவும். இதனாலதான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, ஏமா எங்கிட்ட வந்து இதை சொல்ல வேண்டியதானம்மா, இந்த விஷயத்த சொன்னாவே போதுமே, நானே இதை நிறுத்திட்டு பெரிய கிராண்டா பண்ணியிருப்பேனே, நீ ஏமா இப்படி பண்ண, சாரி ஆண்டி அப்படிங்கிறாங்க ரம்யா. இருந்தாலும் ரம்யா இதெல்லாம் இப்படி பண்ணிருக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம மீனாட்சிக்கும் மைதிலிக்கும் இதுல நம்பிக்கை இல்லை, இவ வேற ஏதோ ஒரு உள்குத்து வச்சுட்டு தான் அதை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தீபா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க அபிராமி. உனக்கு இப்படி விருப்பம் இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லம்மா, நான் உனக்கு இதை நல்லா பண்ணி வச்சிருப்பேன்ல, சரி போனது போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல நாள் பார்த்து நீ விரும்பின மாதிரியே பந்தக்கால் நட்டு பத்திரிக்கை அடிச்சு இந்த மாங்கல்ய பூஜை விழாவே பெருசா கிராண்டா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு இப்போ விருப்பம் தானே அத்தை, நீங்க எப்படி பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு தீபாவும் சொல்றாங்க. தீபாவுக்கு அவ்வளவு சந்தோஷம் அபிராமி சொன்னதை நினைச்சு. அபிராமி யோசனை பண்றாங்க, கார்த்திக உனக்கு இதுல விருப்பம் தானே, நான் உங்ககிட்ட கேட்காம இதை சொல்லிட்டேனே. அம்மா நீங்க எது செஞ்சாலும் சரி எனக்கு விருப்பம் தான்மா, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. உங்க விருப்பம் தான் என்னோட விருப்பமும் அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க தீபா. இதோட இந்த எபிசோட் முடியுது.